பஞ்ச கோஷம் அப்படின்னா என்னன்னா, இந்த ஐந்து கோஷங்களில் ஏற்படும் குளறுபடிகளும் இது புரிஞ்சாதான் அன்னமய கோஷத்தை ஒழுங்கு செய்ய முடியும். தயவு செய்து ஃபீலிங்ஸ் ஆஃப் இந்தியா புத்தகத்தை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து ஸ்பைரல் பைண்டிங் போட்டு தயவு செய்து படித்து முடிச்சிட்டிங்கன்னா, விஞ்ஞானமய கோஷம்னு என்னென்னா, பல பேர் நீங்கள் என்ன தப்பாக புரிஞ்சிருக்கீங்கன்னா, science அப்படிங்கிறது சயின்டிஸ்ட் மட்டும்தான் தெரிஞ்சுக்கணும், விஞ்ஞானமய கோஷம் அப்படின்னா இது விஞ்ஞானிக்கு மட்டும்தான்லாம் கிடையாது. வாழ்க்கையில் ஒவ்வொரு வினாடியும் தேவைப்படுவது அறிவியல். நமக்கு உடம்பை பற்றிய விஞ்ஞானம் தெரிந்தால் நோய்கள் வராது, வந்தால் தன்னை தானே குணப்படுத்திக் கொள்வோம். ஏன் மற்றவர்களை தேட வேண்டும்? காசே இல்லை, காசே இல்லை, காசே இல்லை, வருமானம் இல்லை, நஷ்டமாயிடுச்சு. அப்போ என்ன அர்த்தம்னா, எல்லாரும் விஞ்ஞானி தாங்க. அப்போ விஞ்ஞானம் அப்படிங்கிற வார்த்தை என்னன்னா புரிதல். அன்பே தெய்வம். பஞ்ச கோஷம் அப்படின்னா என்னன்னா, அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோன்மய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம். நாம் பார்க்க இருக்கும் கோஷம் விஞ்ஞானமய கோஷம். விஞ்ஞானமய கோஷம்னு என்னன்னா science. அதாவதுங்க, பல பேர் நீங்கள் என்ன தப்பாக புரிஞ்சிருக்கீங்கன்னா, science அப்படிங்கிறது சயின்டிஸ்ட் மட்டும்தான் தெரிஞ்சுக்கணும், நீ என்ன பெரிய சயின்டிஸ்ட் மாதிரி பேசுகிறேன்னா புரிஞ்சுக்கங்க. வாழ்வதற்கு science தேவை, அறிவியல். அறிவியல்ங்கிறது பெரிய பெரிய ஆராய்ச்சி கூடத்தில் இருக்கிற விஞ்ஞானி மட்டும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இல்லை. இந்த உலகத்தில் வாழும் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய அத்தியாவசிய அறிவு, புரிதல், இதுதான் science, விஞ்ஞானம். அப்போ எந்த அளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்குதோ விஞ்ஞானமய கோஷம் ஸ்ட்ராங்கா இருக்கும். எந்த அளவுக்கு புரியலையோ விஞ்ஞானமய கோஷம் வீக்காக இருந்தால் இது மற்ற கோஷத்தை பாதிக்குதுங்க. ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க, அஞ்ச பஞ்ச கோஷம்னு சொன்ன பார்த்தீங்களா, ஒவ்வொரு கோஷத்துக்கும் லிங்க் இருக்கு. அன்னமய கோஷத்துல பிரச்சனை வந்தா அது மனசை பாதிக்கும். மனசு மனோமய கோஷத்துல பிரச்சனை வந்தா அது ஆறாவை பாதிக்கும், பிராணமயத்தை பாதிக்கும். இப்படி ஒரு கோஷத்துல பிரச்சனை வந்தால் அது எல்லா கோஷத்தையும் டிஸ்டர்ப் பண்ணுங்க. அப்போ ஐந்து கோஷங்களையும் ஒழுங்காக வைக்க வேண்டியது நமது கடமை, தேவை, ஃபண்டமெண்டல், எசென்சியல். விஞ்ஞானமய கோஷம் அப்படின்னா இது விஞ்ஞானிக்கு மட்டும்தான்லாம் கிடையாது, எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய அத்தியாவசியங்க. ரோடு கிராஸ் பண்றது கூட ஒரு அறிவியல், வாகனம் ஓட்டுதல் ஒரு அறிவியல், செல்போன் பயன்படுத்துறது, ஒரு அப்பளம் பொரிக்கிறது கூட அறிவியலுங்க, பாத்ரூம் கழுவுறது கூட அறிவியலுங்க. அறிவியல் என்பதை தனியாக எல்லாம் பார்க்குறீங்க. வாழ்க்கையில ஒவ்வொரு வினாடியும் தேவைப்படுவது அறிவியல்.
சொல்கிறாங்கல்ல, உனக்கு அறிவு இருக்கா? அறிவு இருக்கான்னு கேட்கும்போது கொஞ்சம் இன்டீசெண்டாக இருக்குது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஞானம் இருக்கா, அது உனக்கு புரியுமான்னு கேட்கும்போது கொஞ்சம் டீசெண்டாக இருக்குது. எல்லாம் ஒன்று தான். ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க, உடம்பை பற்றிய விஞ்ஞானம் உங்களுக்கு தெரியவில்லை என்றால் நோய்கள் வரும், குணமாகாது. தேடிட்டு சுற்றிட்டு இருப்பீங்க, அங்கே போகலாமா இங்கே போகலாமா, எங்கெங்கேயோ போனோங்க, யாரும் சரியில்லைங்க. உங்களுக்கு விஞ்ஞானம் தெரியல, அதை சொல்லுங்க முதல்ல. நமக்கு உடம்பை பற்றிய விஞ்ஞானம் தெரிந்தால் நோய்கள் வராது, வந்தால் தன்னை தானே குணப்படுத்திக் கொள்வோம். ஏன் மற்றவர்களை தேட வேண்டும்? அதே மாதிரி மனசை பற்றி தெரிஞ்சிருச்சுன்னா, மனதை பற்றி புரிதல் வந்துச்சுன்னா மனசோட விஞ்ஞானி நீங்க. அப்போ உங்களுக்கு டென்ஷன், கோபம், பயம், கவலை வராது. வந்தாலும் மற்றவங்களை போய் அட்வைஸ் கேட்க வேண்டியது, நீங்களே சரி பண்ணிக்கலாம். உடம்பை பற்றி விஞ்ஞானம் தெரியாத பொழுது நோய்கள் வருகிறது, மனதை பற்றி விஞ்ஞானம் தெரியாத போது மன பிரச்சனைகள் வருகிறது. பிஸ்னஸ், பணம், வருமானம், இந்த பணத்தை எப்படி மெயின்டைன் பண்ணுறது, பணம் எப்படி சம்பாதிக்கிறது, வியாபாரம் எப்படி பண்ணுறது, வேலைக்கு போனால் அங்கே எப்படி நடந்துக்கிறது, இதெல்லாம் தெரியாதனால உங்ககிட்ட காசு இல்லை. என்ன சொல்கிறீங்க? காசே இல்லை, காசே இல்லை, காசே இல்லை, வருமானம் இல்லை, நஷ்டமாயிடுச்சு. அப்போ என்ன அர்த்தம்னா, உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட அறிவு இல்லை அப்படின்னு சொல்லும்போது ஒரு மாதிரி இருக்கும். அந்த விஞ்ஞானம் தெரியவில்லைன்னா டீசெண்டாக இருக்கும். ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு சண்டை, அம்மா பொண்ணுக்கு சண்டை, மாமனார் மருமகளுக்கு சண்டை, இப்படி குடும்பத்தில் எல்லாத்துக்கும் ஏன் சண்டை வருதுன்னா, ஒருவரோடு ஒருவர் பழகும் அறிவு இல்லை, விஞ்ஞானம் தெரியவில்லை. அப்போ அதுவும் விஞ்ஞானம் தானே. விஞ்ஞானங்கிறது பெரிய லெவலில் A plus B the whole square, sine theta cos theta அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒருத்தனோட பழகிறது விஞ்ஞானம் தான். முதல்ல புரிஞ்சுங்க, விஞ்ஞானம் அப்படிங்கிற வார்த்தையை, science என்ற வார்த்தையை எங்கேயோ தூக்கி போய் வச்சுட்டாங்க. சாம்பாரில் எத்தனை உப்பு போடணுங்கிறது விஞ்ஞானம். அது அம்மாவுக்கு தெரியுதா? நீங்கள் விஞ்ஞானி. இட்லி தோசை சப்பாத்தி பூரி சுட்டு கொடுக்குறாங்களா இல்லையா? விஞ்ஞானி, சமையல் விஞ்ஞானி. ஒருத்தர் செருப்பு தைக்கிறாருங்க, செருப்பு விஞ்ஞானிங்க. ஒருத்தர் பைக் கொண்டு போறீங்க, ஸ்டார்ட் ஆகலைங்கிறீங்க, எப்படிங்கிறார், ஸ்டார்ட் ஆயிருது, அவரு பைக் விஞ்ஞானி. பாத்ரூமில் தண்ணி போகலை, உட்காந்து அழுகுறீங்க, ஒருத்தர் கூப்பிடுறீங்க, என்னவோ பண்ணுறாரு, தண்ணி போயிடுது, அவ்வளோதாம்மா இந்த பத்து ரூபா அப்படி கொடுக்குறீங்க கேவலமா. அவர் விஞ்ஞானிங்க, மரியாதை கொடுங்க, thank you, நன்றி, நீங்கள் மட்டும் இல்லைன்னா இங்கே நாரி போய் கிடப்போம்னு சொல்லணுங்க. எல்லாரும் விஞ்ஞானி தாங்க. அப்போ விஞ்ஞானம் அப்படிங்கிற வார்த்தை என்னன்னா புரிதல். உடம்பை பற்றி புரியாத பொழுது நோய்கள் வருகிறது, புரியும் பொழுது நோய்கள் குணமாகிறது. மனதை பற்றி புரியாத பொழுது மனம் கஷ்டப்படுகிறது, மனதை பற்றி விஞ்ஞானம் புரிந்தால் மனம் சரியாகிறது. பிஸ்னஸ் சம்பந்தமாக, வேலை சம்பந்தமாக, பணம் சம்பந்தமான அறிவு இல்லாத போது அப்பொழுது அதில் நஷ்டம் ஏற்படுது. பிச்சைக்காரராக இருக்கிறோம், காசே இல்லை, கடன் வாங்குகிறோம், தற்கொலை பண்ணிக்கிறோம். ஆனால் அது சம்பந்தப்பட்ட அறிவு, ஞானம், விஞ்ஞானம் தெரியும் பொழுது உங்களுக்கு பணம் தேவையான அளவு கிடைக்கிறது, அப்பொழுது ஹாப்பியாக இருக்கிறீர்கள். உறவில் ஏற்படும் சிக்கல் காரணமாக உங்களுக்கு ஒருத்தரோடு ஒருத்தர் பழகுவது தெரியவில்லை, எனவே உங்களுக்கு பிரச்சனை வருகிறது. அப்போ மற்றவங்களோட பழகிறது தெரியும் பொழுது, அந்த விஞ்ஞானம் தெரியும் பொழுது உங்களுக்கு உறவுகள் ஒழுங்காக இருக்குது, அப்போ ஹாப்பியாக இருக்கிறீங்க. புரிஞ்சுங்களா? இப்படி எந்தெந்த விஷயங்கள் உங்களை துன்பப்படுத்துகிறதோ அந்த அந்த விஷயம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் தான் பிரச்சனை. உங்களுக்கு தெரியல, புரியலை. எனக்கும் தான், உங்களுக்கு உங்களுக்கும் சொன்னால் எனக்கும் தான். எனக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா என்ன அர்த்தம்னா எனக்கு அது புரியலை. இனிமேல் மற்றவர்களை குறை சொல்வதை விட்டுவிட்டு, மற்றவங்க சரியில்லை அப்படின்னு சொல்றதை விட்டுட்டு, நாம் இந்த இடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற விஞ்ஞானத்தை புரிந்து கொள்ளும் பொழுது விஞ்ஞானமய கோஷம் ஒழுங்காக இருக்கும். புரிஞ்சுக்கங்க. பல பேருக்கு நல்ல ஃபுட்டு தான் சாப்பிட்றீங்க, ஆர்கானிக் ஃபுட்டு தான் சாப்பிட்றீங்க, யோகா பண்ணுறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க, ஏன் நல்லா இல்லைன்னா விஞ்ஞானம் தெரியவில்லை. விஞ்ஞானம் மய கோஷம் ஓட்டையாக இருக்குது, மற்ற கோஷத்தில் வர சக்தியெல்லாம் அது இழுத்து பிடிச்சிக்குது, அவ்வளோதான். சிம்பிளாக சொல்கிறேங்க. இப்போ நான் வந்து சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய நோய்கள் இருந்துச்சு. வாந்தி வரும், வயிற்றால போகும், சளி பிடிக்கும், கண்ணு ஒழுங்காக தெரியாது, கண்ணாடி மாட்டியிருப்பேன், தோலெல்லாம் புண்ணாக இருக்கும், மலச்சிக்கல் வரும், வலிப்பு வரும், ஃபிட்ஸு வரும், அடிக்கடி மயக்கம் போட்டு கீழே விழுந்து வாயில் நுர நுரையா தள்ளும். ஸ்கூலில் படிக்கும்போதெல்லாம் அடிக்கடி மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க, வாயில் நுர நுரையா தள்ளுங்க, எல்லாம் கையில் இரும்பு கொடுப்பாங்கங்க, வலிப்பு வரும், தோலெல்லாம் புண்ணாக இருக்கும், அஜீரண கோளாறு இருந்துச்சு, மலச்சிக்கல் இருந்துச்சு, மலம் போகவே போகாது. ஆமாம், ரஜினி மாதிரி தான், எப்போ போகுது எப்போ போகுது இப்போ போகும். இப்படி ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருந்துச்சுங்க. அப்போ நான் என்ன பண்ணனேன்னா, பிறரை குறை சொல்வதை விட்டு விட்டு என் உடலை பற்றி ஆராய்ச்சி செய்தேன். வேதாத்திரி மகரிஷியா கோர்ஸுக்கு போனேன், அவரது புத்தகங்கள் படித்தேன். ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் அவருடைய கோர்ஸுக்கு போயிருக்கிறேன். அவருடைய radio of art of living அப்படிங்கிற ரேடியோ, சேட்டலைட் ரேடியோ உட்காந்து ரொம்ப நாள் உட்காந்து பல மணி நேரம் அவர் பேசுகிறத கேட்டிருக்கேன். ஓசோ புத்தகங்கள் படிச்சிருக்கேன். பிரம்மகுமாரிகளில் போய் பல விஷயங்களை கற்றுருக்கேன். பைபிள் படிச்சிருக்கேன், குரான் படிச்சிருக்கேன், பகவத்கீதா படிச்சிருக்கிறேன், அக்குபஞ்சர் கற்றுக்கிட்டேன், ஸ்ரீ ராமச்சந்திரா மிஷனில் போய் கற்றுக்கிட்டேன். இப்படி ஊரில் எங்கெங்கெல்லாம் ஆசிரமம் இருக்கோ, எங்கெங்கெல்லாம் வைத்தியம் இருக்கோ, எங்கெங்கெல்லாம் யாரெல்லாம் சொல்லித்தராங்களோ, சில ஆங்கில மருத்துவரை பார்த்து உட்காந்து பேசியிருக்கேன், சில யோகா டீச்சர்கிட்ட உட்காந்து பேசியிருக்கேன், யோகா கிளாஸ் போயிருக்கிறேன், அக்குபஞ்சர் கற்றுக்கிட்டு இருக்கேன். இப்படி நான் என்ன பண்ணேன்னா, பிறரை குறை சொல்லாமல் நான் மெனக்கெட்டு பல இடங்களுக்கு போய் செலவு பண்ணி பல விஷயங்களை கற்றுக்கொள்ளும் பொழுது எனக்கு ஒரு புரிதல் ஏற்படுகிறது. அந்த புரிதல் எப்பொழுது வருகிறதோ, உடல் சம்பந்தப்பட்ட விஞ்ஞானம் எனக்கு புரியும் பொழுது எனது நோய்கள் குணமாக்கப்படுகிறது. அப்புறம் நான் ஆரோக்கியமாக இருக்கிறேங்க. புரிஞ்சுக்குங்க, எனக்கு வர வலிப்பு நோயை, ஃபிட்ஸை யாருமே குணப்படுத்தலை, நான் தான் எனக்கு குணப்படுத்தி இருக்கிறேன். தோலெல்லாம் புண்ணாக இருக்கும், அப்படியே தோலெல்லாம் அப்படியே கலாட்ரையல் அப்படின்னு ஒரு ஆங்கில மருந்து ரோஸ் கலரில் இருக்கும். எங்கள் அப்பா வாங்கி கொடுத்துருக்காருங்க, ஆயிரம் டப்பா வாங்கியிருப்பாங்க. அது தடவாமலாம் நான் வெளியே வரவே முடியாது. இப்போ நல்லா இருக்கிறேங்க. கண் கண்ணு தெரியாதுங்க. அஞ்சாவது ஆறாவதெல்லாம் படிக்கும்போது கண்ணில் கண்ணாடி மாட்டியிருப்பேன், பெரிய கண்ணாடி. அப்போ தான் போர்டு தெரியும். இப்போ நல்லா தெரியுது. புரிஞ்சுக்க, நான் யாரையும் குறை சொல்லாமல் நான் ஆராய்ச்சி செய்தேன்.
புரிந்து கொண்டேன். அப்ப என்னாச்சு? உடல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் அப்படின்னு என்னன்னா, உங்களுக்கு உடல் சம்பந்தப்பட்ட விஞ்ஞானம் புரியவில்லை. மீண்டும் சொல்கிறேன், எல்லாரும் என்ன பண்றோம்னா, நான் எதுவும் கத்துக்க மாட்டேன், என்னை யாராவது சரி பண்ணி கொடுக்குறீங்களான்னு சுத்துறதுனால தான் உங்க நோய் வாழ்நாள் முழுவதும் குணமாக மாட்டேங்குது. எந்த வைத்தியர்கிட்ட போனாலும், ஹலோ நான் ஏன் இப்படி இருக்கேன், அவங்கெல்லாம் ஏன் ஆரோக்கியமாக இருக்காங்க, அவங்களுக்கு எனக்கு என்ன வித்தியாசம் சொல்லிக் கொடுங்கன்னு கேட்டீங்கன்னா நீங்கள் நல்ல நல்ல நோயாளி. இனிமேல் உங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்தையும் நம்ம உயிரோட காப்பாற்றணும்னா மன உளைச்சலை, ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி வந்து நாம சமாளிக்கிறதுன்னு கத்துக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். பள்ளியிலும் சொல்லிக் கொடுப்பதில்லை, கல்லூரியிலும் சொல்லிக் கொடுப்பதில்லை, அப்பா அம்மா சொல்லிக் கொடுப்பதில்லை, யாருமே சொல்லிக் கொடுக்கறது இல்லைங்க. சினிமால, டிவியில, நாடகத்துல அதெல்லாம் ஸ்ட்ரெஸ் அதிகம் பண்றதுக்கு தான் சொல்லி தர்றாங்களே தவிர குறைக்கிறதுக்கு யாருமே சொல்லி தரலைங்க. ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் தெரப்பி அப்படின்னு ஒரு ஆன்லைன் வகுப்பு நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க. தினமும் மாலை ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை பத்து நாள்ல ஸ்ட்ரெஸ், மன உளைச்சல்னா என்ன, அது யாருக்கெல்லாம் வரும், அப்படி வந்தா என்னமெல்லாம் நடக்கும், அதை எப்படி நம்ம இயற்கை முறையில சரி பண்றதுக்கிற தெளிவான ஒரு ஒரு விளக்கமான ஒரு வகுப்பு இது. வந்து இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கு ரொம்ப அவசியமான வகுப்புங்கிறனால ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க. தயவு செய்து இந்த வகுப்புல கலந்துக்குங்க. இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்ல போய் ஈவெண்ட் பேஜ்ல போய் நீங்க புக் பண்ணலாம் ஆன்லைன் மூலமா. அப்படி இல்லைன்னா தொலைபேசி மூலமா நீங்க கூப்பிட்டு புக் பண்ணலாம். இந்த புக்கிங் தெரியாதவங்க மட்டும் eight double two zero double six seven one two ஜீரோங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு புக் பண்ணிட்டு கலந்துக்குங்க. இப்படிக்கு healer baskar.